AVM நிறுவனம் போன்ற மிகப்பெரிய அனுபவம் பெற்ற முயற்சியையே திருவினையாக கொண்டவர்கள் இவர்களும் பல நேரங்களில் வெற்றி பெற்றது போல சில நேரங்களில் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, எப்படிப்பட்ட பாட்டு! kannadasan இந்த ஒரு பாடலிலேயே எத்தனை தலைமுறையினரை சிந்திக்க தூண்டியிருக்கிறார். கதையில் மாற்றம் செய்யும் போது பார்த்தால் பசி தீரும் படத்திற்காக கதாசிரியர் ஏசி திருலோகச்சந்தர், இயக்குனர் bhim singh, இவர் ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவார். அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத காரணத்தால் இந்த படம் இவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு சரியாக ஓடவில்லை. நம்ம திரைத்துறையில AVM நிறுவனம் பெற்ற அனுபவங்களை சொல்வதற்காக பல நிகழ்ச்சிகளை வீடியோ பதிவாக உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது, இன்னும் கொடுக்கும். காரணம் என்னன்னா, வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் எந்த துறையில் என்ன பணியில் ஈடுபட்டாலும் நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு அனுபவம் தான். நிகழ்வுகளினுடைய முடிவு வெற்றியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை, தோல்வியாகவும் இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் யானைக்கும் அடிசருக்கும் என்பார்கள். மிகப்பெரிய ஜாம்பவான்களெல்லாம் கூட தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். என்ன வெற்றி கொடுக்கின்ற அனுபவம் அது ஒரு விதம், தோல்வி கொடுக்கின்ற அனுபவம் மீண்டும் ஒரு வெற்றியை பெறுவதற்கான அனுபவம். அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனுபவத்தை பெற்ற வகையில் தோல்வியும் ஒரு வெற்றியே. ஆக அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினர், பின்வரும் சந்ததியர்கள், இளைஞர்கள், அவர்களும் தனக்கு முன்னதாக AVM production போன்ற இன்னும் பல தொழில்துறையில் உள்ளவர்கள், அவர்கள் என்னென்ன அனுபவம் பெற்றார்கள், ஏன் வெற்றி பெற்றார்கள், சில நேரங்களில் ஏன் தோல்வியை தழுவினார்கள் என்று அவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டால் அடுத்த இளம் தலைமுறையினருக்கு தங்கள் வாழ்க்கையில் தோல்வியை தவிர்த்து கொள்ளலாம் அல்லது தோல்வியை குறைத்துக் கொள்ளலாம், இல்லையா? அதற்காகத்தான் AVM நிறுவனம் போன்ற மிகப்பெரிய அனுபவம் பெற்ற மிகப்பெரிய பலசாலிகள், மிகப்பெரிய புத்திசாலிகள், முயற்சியையே திருவினையாக கொண்டவர்கள், இவர்களும் பல நேரங்களில் வெற்றி பெற்றது போல சில நேரங்களில் தோல்வியை தழுவி இருக்கிறார்கள். ஆனால் வெற்றிக்கான காரணத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள், தோல்விக்கான காரணத்தை அடுத்தடுத்த படங்களில் தவிர்த்து விடுகிறார்கள். இது படத்துறையில் மட்டும்தான் என்பதில்லை, வாழ்க்கையில் எத்தனையோ துறைகள் இருக்கிறது. நான் உதாரணமாக படத்துறையை சொல்லுகிறேன், உதாரணமாக AVM நிறுவனத்தை சொல்லுகிறேன். AVM நிறுவனம் 1962 பார்த்தால் பசிதீரும் அப்படின்னு ஒரு படத்தை கொடுத்தது. அதில் யாரெல்லாம் நடிகர்கள்? மாபெரும் நடிகர், உலகின் தலை சிறந்த நடிகர், ஈடு இணையற்ற ஒப்பற்ற நடிகர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், காதல் மன்னன் நடிப்பு செல்வம் ஜெமினி கணேசன் அவர்கள், நடிகையர் திலகம் சாவித்ரி அவர்கள், நடிகை சவுகார் ஜானகி அவர்கள், அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்கள், இன்றைய உலக நாயகன் அன்றைய குழந்தை நட்சத்திரம் கமலஹாசன் சிறுவர் அவர் உள்பட பல நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்து நடித்த இந்த பார்த்தால் பசிதீரும் ஒரு கருப்பு வெள்ளை காவியம். இசையமைப்பாளர்களோ மெல்லிசை மாமன்னர்கள் M S Viswanathan, T K Ramamurthy. பாடல்களோ அற்புதம், சிகரம் தொட்ட பாடல்கள், உயரம் தொட்ட பாடல்கள். கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, எப்படிப்பட்ட பாட்டு! kannadasan இந்த ஒரு பாடலிலேயே எத்தனை தலைமுறையினரை சிந்திக்க தூண்டியிருக்கிறார். அன்று ஊமை பெண்ணல்லோ இன்று பேசும் பெண்ணல்லோ, இந்த பாடல் 2 முறை. யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, அப்படி ஒரு பாட்டு. பார்த்தால் பசி தீரும் பருவத்தில் மெருகேறும், அப்படி ஒரு பாட்டு. பிள்ளைக்கு தந்தை ஒருவன் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன், இப்படி பாட்டு. எப்படிப்பட்ட பாடல்கள், எப்படிப்பட்ட நடிகை நடிகையர். இந்த படம் எப்படி துவங்கியது? அப்பவெல்லாம் bhim singh டைரக்டர்னாலே படம் ஹிட். அதிலும் ஒரு படம் bhim singh இயக்கத்தில் வெளிவருகிறது என்றால் அடுத்த படம் இதை விட ஹிட் ஆகும். bhim singh படம் என்றாலே வெற்றிக்கான இலக்கணமாகிவிட்டது. அப்ப இந்த AVM brothers ஒரு முறை மாபெரும் வெற்றி இயக்குனர் மாமேத bhim singh அவர்களை பார்த்து, ஐயா தொடர்ந்து வெற்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள், வெற்றியை தொடர்ந்து கொடுக்க எல்லோராலும் முடியாது, உங்களிடம் அபார திறமை இருக்கிறது என்று இவர்கள் பாராட்ட, அதற்கு bhim singh சொல்லி இருக்கிறார், ஐயா அதுதான் ஐயா என் பயம், தோல்வியில இருந்தா அடுத்து நமக்கு கிடைக்க போறது வெற்றி தான். இப்ப நான் வெற்றியின் உச்சத்தில் இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள், அடுத்து நான் விழ வேண்டியது பள்ளம் தான், அதனால எனக்கு பயமா இருக்கு. தோல்வியில இருக்கும்போது பயப்பட வேண்டியதில்லை, ஏன்னா முயற்சி செஞ்சு உழைச்சா போதும், அடுத்து வரப்போறது வெற்றி தான்.
ஆனால் நான் இப்போது வெற்றியின் உச்சத்தில் இருக்கிறேன் என்று பலரும் கூறுகிறீர்கள். இப்போதான் எனக்கு பயமே வருது. ஏன்னா இதுக்கு அடுத்து தோல்விக்குத்தான் போகணும், பள்ளத்தில் தான் உருண்டு விழணும். அதை வராமல் தடுக்க நான் முடிந்தவரை முன்னெச்சரிக்கையாக இறைவனை நம்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வெற்றியின் உச்சத்தை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் bhim singh எப்போதுமே ஒரு படம் எடுத்தாருன்னா எடுத்த படத்தை கொஞ்சம் எடுத்தாலும் உடனே போட்டு பார்த்து பல பேர் ஒபீனியனை கேட்கறது, நல்லா இருக்குதா மெயின்டைன் பண்ணுறது, ஐயா இது சரியில்லையா மீண்டும் திருத்தி எடுக்கிறது, இதில் எச்சரிக்கையாக இருந்திருக்காரு. ஏன்னா வெற்றியின் உச்சத்தில் இருப்பவர் அடுத்து அவர் நினைப்பது போல் அந்த தோல்விக்கு செல்ல அவர் தயாராக இல்லை. அதற்கு என்னென்ன செய்யணுமோ அந்த தந்திரங்கள்லாம் தெரிஞ்சவர். இப்போ இப்படிப்பட்ட பீம்சிங்கை வச்சு இவர் டைரக்ஷனில் படம் பண்ணணும்னு சொல்லி கர்நாடக மாநிலத்திலிருந்து CR பசவராஜன் ஒருத்தர், அவர் GK productions அதிபர், அவர் AVM பிரதர்ஸ்கிட்ட கேட்டு வராரு. AVM பிரதர்ஸோட அந்த GK productions owner CR Basavaraj பல நேரங்களில் கூட்டு தயாரிப்பு செய்யக்கூடியவர். இப்போ அவர் டைரக்டர் பீம்சிங்கை வச்சு நம்ம ஒரு படம் பண்ணணுன்ட்டு வரார். AVM பிரதர்ஸ் உடனே ஏசி திருலோகச்சந்தர் ஏற்கனவே AVM பிரதர்ஸுக்கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. இந்த கதையை கூட அடுத்த ஒரு ஃபெமிலியர் வாரப்பத்திரிகையில் தொடர்கதையாக எழுத போகிறார். இந்த சூழ்நிலை வரை ஏசி திருலோகச்சந்தர் தனியாக படத்தை டைரக்ட் பண்ணலை, ஆனால் நல்ல கதை சொல்லுவார். அப்படி ஒரு கதையை ஏற்கனவே எங்கள் AVM பிரதர்ஸ்கிட்ட பதிவு பண்ணி வச்சிருக்கார். bhim sing டைரக்ஷனில் CR Basavaraj படம் பண்ணணும்னு ஆசைப்பட்ட உடனேயே AVM பிரதர்ஸுக்கு இந்த ஏசி திருலோகச்சந்தர் சொன்ன அந்த கதை ஞாபகத்திற்கு வந்திருக்கிறது. உடனே இவங்க தந்தையார் ஐயா ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவரை அணுகி நடந்ததை சொல்ல, அப்போ அவர் சொல்கிறார், சரிப்பா கதை நல்லா தான் இருக்குது, ஏசி திருலோகச்சந்தர் கதை, டைரக்ஷன் bhim sing, AVM CR பசவராஜோடைய அந்த GK productions கூட்டு தயாரிப்பு, சரி ஒரு படம் நடக்கட்டும், இந்த படம் தான் பார்த்தால் பசி தீரும்னு உருவாக போகுது. இப்போ அடுத்த அப்ரோச் ஐயா bhim sing கிட்ட போகுது. எல்லாரும் சொல்கிறாங்க, AVM brothers, GK productions owner CR Basavaraj இவங்கெல்லாம் சேர்ந்து bhim sing சார்கிட்ட, ஐயா உங்களை வச்சு ஒரு படம் நாங்கள் பண்ணணும், நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும்.
ஏசி திருலோகச்சந்தருடைய கதை ஒன்று கிடைச்சிருக்கு, எங்களுக்கெல்லாம் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி ஏசி திருலோகச்சந்தருடைய கதையை, அதுவரை ஏசி திருலோகச்சந்தர் இன்னும் டைரக்டர் ஆகலை, அவருடைய கதையை மிகப்பெரிய இயக்குனர், வெற்றியின் உச்சத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர் bhim singh சொல்கிறாங்க. bhim singh அந்த கதையை உள்வாங்கிட்டு அவர் சொல்கிறார், இங்கே பாருங்க, நான் வந்து Kottarakkara, Iraimudi Mani, MS Solaimalai, G Balasubramaniam இவங்கெல்லாம் மிகப்பெரிய கதை குடோன், மிகப்பெரிய மூலசாலிகள். நீங்கள் பொற்கால கட்டத்தில் இடம்பெற்ற படங்கள், வெற்றி பெற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கதை Kottarakkara, Iraimudi Mani, MS Solaimalai, G Balasubramaniam இவங்கெல்லாம் அந்த காலத்தில் மட்டுமில்லை, அதுக்கடுத்து வந்த அடுத்த தலைமுறை டைரக்டர்கள் கூட இவங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இவங்களை சொல்லி bhim singh சொல்லியிருக்காரு, இப்படிப்பட்ட கதை குடோனெல்லாம் என் பக்கத்தில் இருக்குது, நான் இதுவரைக்கும் இவங்க கதைகளை நானும் ஒன்றா உட்கார்ந்து அலசி ஆராய்ஞ்சு அப்படிப்பட்ட படத்தை தான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் ஏசி திருலோகச்சந்தர் அப்படின்னு சொல்லி அவருடைய கதையை கொண்டு வந்திருக்கீங்க. இந்த கதையை நானும் நீங்கள் கொடுத்த ஸ்கிரிப்டை படித்து பார்த்தேன், நல்லா இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் அது உயரம் தொடணும். வேணா ஒன்று செய்யுங்க, நான் இந்த கதையை டைரக்ட் பண்ணுறேன், சம்மதிக்கிறேன், சினிமாவுக்கு தகுந்தாப்புல நாங்கள் சில மாற்றங்களை செய்வேன், நீங்கள் அதை ஏசி திருலோகச்சந்தருக்கு கொஞ்சம் சொல்லணும். உடனே AVM பிரதர்ஸ் ஏசி திருலோகச்சந்தரை சந்தித்து ஐயா bhim singh சொன்ன கூற்றை சொல்லுகிறார்கள். அவரும் சரி ரைட் பண்ணுவோம், வாங்க டிஸ்கஷனில் உட்காருவோம், பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டார். உடனே படம் தொடங்க போகுது. AVM நிறுவனம் CR பசவராஜுடைய GK productions கர்நாடகாக்காரர், இவர்களுடைய கூட்டு தயாரிப்பில் பார்த்தால் பசிதீரும் கருப்பு வெள்ளை திரைக்காவியம் உருவாகப் போகிறது. டைரக்ஷன் ஏ bhim sing, கதை ஏசி திருலோகச்சந்தர், இசை மெல்லிசை மாமன்னர்கள் MS Viswanathan, TK Ramamurthy, பாடல்கள் கவியரசர் kannadasan, நடிப்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிப்பு செல்வம் ஜெமினி கணேசன், நடிகையர் திலகம் சாவித்திரி, பிரபல நடிகை சவுகார் ஜானகி, அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி, இன்றைய உலக நாயகன், அதற்கான அறிகுறி அன்றே தெரிந்தது அந்த குழந்தை நட்சத்திரம் கமலஹாசன். இந்த நட்சத்திர கூட்டணியில் பிரம்மாண்டமாக ஷூட்டிங் படப்பிடிப்பு போகுது. படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த கிரியேட்டர்ஸ் 2-3 பேர் ஒரே இடத்துல இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் செய்யும். உங்களுக்கு ஏசி திருலோகச்சந்தர் ஒரு பெரிய கிரியேட்டர், bhim singh அவரும் பெரிய கிரியேட்டர். ரெண்டு கத்தியும் ஒரே உரக்குள்ள. பொதுவாகவே அறிவாளிகள் தான். அறிவாளிகள் 2 பேரோ 3 பேரோ 4 பேரோ 5 பேரோ, இந்த அறிவாளிகள் ஒன்றாக இணைஞ்சா ஒரு சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். இதை சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அன்னைக்கு அந்த ஜனதா கட்சியில் நிறைய தலைவர்கள், ஆனால் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பூசல் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, ஏங்க எப்போ பார்த்தாலும் உங்கள் ஜனதாவில் உங்கள் தலைவர்களுக்கு மத்தியிலே எப்போ பார்த்தாலும் கருத்து வேறுபாடு, முரண்பாடு, பிரச்சனை போய்கிட்டு சொல்லும்போது அன்றைய தலைவர்களில் ஒருவர் சொன்னார், ஆமாம் ஐயா, அறிவாளிகள் கூடியிருந்தால் சலசலப்பு வரத்தான் செய்யும்னார். அது மாதிரி அறிவாளிகள் 2 பேரோ 3 பேரோ கூடியிருந்தால் ஒரு சலசலப்பு வரும். கதையில் மாற்றம் செய்யும் போது பார்த்தால் பசி தீரும் படத்திற்காக கதாசிரியர் ஏசி திருலோகச்சந்தர், இயக்குனர் bhim singh, இவர் ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவார், இவர் ஒரு கருத்து சொல்லுவார். ஏற்ற வகையில் சில பல நேரங்களில் முடிவு எடுத்திருக்கிறார்கள். சில நேரங்களில் இவர் சொன்ன கருத்தை அவர் ஏற்கவே இல்லை, சில நேரங்களில் இவர் சொன்ன கருத்தை இவர் ஏற்கவே இல்லை. இது தயாரிப்பாளர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்தது. ஏன்னா 2 பேரும் ஜாம்பவான், ஏசி திருலோகச்சந்தர், ஏ bhim singh, 2 பேரும் அறிவில் அபாரம். 2 பேருடைய கருத்து போராடல் இணைஞ்சிட்டா சிக்கல் இல்லை, இணையலைன்னா அறிவாளிகளுக்கு மத்தியில் முரண்பாடு வந்து அதை தீர்த்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். AVM நிறுவனம் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம், ஆனாலும் அறிவாளிகள் போராட்டம். படத்தை எடுக்கிறார்கள், படத்தை ஒரு வழியாக நிறைவு செய்கிறார்கள், படத்தை முடிக்கிறார்கள், படத்தை வெளியிடுகிறார்கள். அற்புதமான நடிகை நடிகையர் கூட்டம். இங்கே ஒரு ஏ bhim singh, அங்கே ஒரு ஏசி திருலோகச்சந்தர், மெல்லிசை மாமன்னர்கள் kannadasan. இத்தனை வலுவிருந்தும் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த GK productions CR Basavaraj தயாரிப்பாளர், AVM நிறுவனம் தயாரிப்பு, இருபெரும் கம்பெனிகள் கூட்டு தயாரிப்பு, எல்லா வசதிகள் இருந்தும் இந்த படம் இவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு சரியாக ஓடவில்லை என்பதுதான் உண்மை. அதற்கு AVM நிறுவனம் கூறக்கூடிய பதில் என்னவென்றால், எத்தனையோ படங்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதற்கான காரணங்களையும் அவ்வப்போது நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சில படங்களில் தோல்வியையும் தழுவி இருக்கிறோம். அதற்கான காரணங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காரணம், இந்த அனுபவங்கள் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு பயன்படட்டும் என்பதற்காகத்தான். இந்த படத்தினுடைய இந்த டிராப்புக்கு என்ன காரணம்? இருவரும் அறிவாளிகள், ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பில்லை, இணைந்து செயல்படவில்லை. இவர்களாலும் இந்த அறிவாளிகளை ஒரு அளவுக்கு மேல் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆக இணைந்திருந்தது அறிவாளிகள் கூட்டம்தான் என்றாலும் அங்கே ஒரு கோஆர்டினேஷன், அங்கே ஒரு இணைப்பு, அங்கே ஒரு பிணைப்பு, அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத காரணத்தால் இந்த அனுபவத்தை வாழ்க்கையில் சந்திக்க நேரிட்டது என்கிறார்கள் AVM நிறுவனத்தார். குறிப்பாக ஐயா AVM Kumaran அவர்கள் வெற்றிக்கான காரணங்களையும் சொல்லுகிறார், தோல்விக்கான காரணங்களையும் சொல்லுகிறார். இரண்டையும் சொல்லும்போது அவர் மனதில் எந்த சஞ்சலமும் இல்லை. காரணம், இதை நான் சொல்வதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அடுத்த தலைமுறையினர் புரிந்து கொள்ளட்டும், அவர்கள் வாழ்க்கையில் எங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்கிறார் ஐயா திரு AVM Kumaran அவர்கள். ஆக இதை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த படியில் நாம் பார்த்து பார்த்து கால் வைக்க வேண்டும் என்று உங்களிடம் இந்த கருத்தை வலியுறுத்தி கூறி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். உங்கள் தோழர் LV Aadhavan நான்.